Super star Rajini தான் சொல்ற என் குழந்தைக்கு விஜய் யாருமே தெரியல, தெரிக்க விட்ட வீடியோ. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. இப்போ ஒரு வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களை பார்த்தேன். அது என்ன அப்படின்னாக்கா, நிறைய இங்க சில விஜய் ரசிகர்கள்லாம் சூப்பர் ஸ்டார் விஜய் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு இங்க கீழே கமெண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து இது ஒரு பாடம்னு நினைக்கிறேன். கண்டிப்பா அவங்களாம் அதை பார்க்கணும். அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, இப்ப மட்டும் இல்லைங்க, எப்போதுமே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் தான் சூப்பர் ஸ்டார், வேற யாருமே கிடையாது அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம, உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நான் சின்ன வயசுல இருந்தப்போ, அதாவது 86 88 அப்படிலாம் பாத்தீங்கன்னா, அப்பயே சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தைய சொல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நான் சின்ன குழந்தையா இருந்தேன். நான் கேட்கக்குள்ள, என்னைய கேட்கக்குள்ள நான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னு சொன்னேன். இன்னைக்கு எனக்கு வயசு 37. இன்னைக்கு நான் சூப்பர் ஸ்டார் யாருன்னு என் குழந்தைகிட்ட கேட்கிறேன், அது கரெக்டா கையை கொண்டு காட்டுது, இவர்தான் சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் அவரை, இதுதான் தலைவருடைய மேஜிக் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம, இன்னைக்கு விஜய் சூப்பர் ஸ்டார்னு சொல்றீங்க, அதெல்லாம் எவன் ஏத்துக்கிறான் சொல்லுங்க? என் குழந்தைய ஏத்துக்கல. என் குழந்தை என்ன சொல்லுது, விஜய் யாருன்னே தெரியலன்னு சொல்லுது. நான் போய் காட்டுறேன், விஜய் யாருன்னே தெரியல அப்படின்னு சொல்லுது. விஜய் தெரியலன்னு சொன்ன அந்த குழந்தை சிவகார்த்திகேயன்னு கை காட்டுது. சிவகார்த்திகேயன் யாருன்னா அந்த போட்டோவை கை காட்டுது. அதே சமயம் பாத்தீங்கன்னா, கமல் பிக் பாஸ் தாத்தா அப்படின்னு யாருன்னு கேட்டா கமலை கை காட்டுதான். விஜய் யாருன்னு கேட்டா கையவே காட்டல, யாருன்னே தெரியல. அப்ப என்ன, இதுதான் உண்மை. அதாவது குழந்தையும் தெய்வமும் ஒண்ணுன்னு சொல்லுவாங்க. யார் நல்லவன் யாரு கெட்டவன் கரெக்டா கண்டுபிடிச்சு போகுது. உன்னை யாருன்னே தெரியாது அப்படின்னு அந்த குழந்தைய காரி துப்பிடுச்சு. இது ஒன்ன ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, இது விஜய் அண்ணனுக்கும் தெரியுமா அப்படின்றதையும் அவர் சொல்லியிருக்காரு. இது இப்போ விஜய் ரசிகர்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லக்குள்ள ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. என்னைக்கு அவங்க தெரிஞ்சுக்க போறாங்கன்னு தெரியல. கண்டிப்பா ஒரு நாள் தெரிஞ்சுப்பாங்க, புரிஞ்சுப்பாங்க. அப்ப சைலண்டா போயிட்டே இருப்பாங்க. இது எப்படியோ சூப்பர் ஸ்டார்னா அது ரஜினிகாந்த் தலைவர் மட்டும்தான், வேற யாரும் கிடையாது அப்படின்றத எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அந்த வீடியோ நீங்க ஒரு சின்ன வீடியோ கிளிப் உங்களுக்காக
சரியா? சூப்பர் ஸ்டார் வந்து யாருன்னா ரஜினி காட்ட தெரியும். இன்னும் சொல்ல போனா விஜய் யாருன்னே தெரியல. 4 வயசு குழந்தைக்கு சிவகார்த்திகேயன் தெரியுது.
பாருங்க. அப்போ உள்ள இவருக்கு குழந்தையாரப்ப சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டப்ப அவர் ரஜினி படத்தை காட்டியிருக்காரு. அதே மாதிரி அவர் குழந்தை இப்ப 4 வயசு, அது சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா தலைவரை காட்டுது. அதே மாதிரி சிவகார்த்திகேயன் யாருன்னு கேட்டா காட்டுதான். அப்புறம் பிக் பாஸ் தாத்தான்னு கேட்டா கமலை காட்டுதான். ஆனா விஜய் யாருன்னு கேட்டா தெரியலையா. அப்பன்னா பாத்துங்க எந்த மாரி இவங்க ஒரு பாப்புலர், இதுக்கு இவங்க வந்து சொம்பு தூக்கிறதுக்கு ஒரு கூட்டம்.
எது எப்படியோ சொம்பு தூக்கிட்டு போட்டோம். ஆனா இன்னும் ஒரு வீடியோவை நான் பார்த்தேன். அது யாருன்னா, அது சின்ன குழந்தைலாம் இல்லை, அது நயன்தாரா. அவங்க அதாவது பேட்டியிலலாம் கேட்பாங்கல்ல, ஒரு ஒரு நடிகரை சொல்லி ஒரு வார்த்தையில சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுல வந்து நம்ம ரஜினி அவர்களை ரஜினி காரு அப்படின்னு கேட்குறாங்க. அது வந்து தெலுங்கு சேனல் நினைக்கிறேன். ரஜினி காரு கேட்டதுக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னு சொல்றாங்க. யாரு? நம்ம நயன்தாரா மேடம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் காரு அப்படின்னு சொன்ன உடனே ஐட்டம் டான்சர் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அஜித் காரு அவங்க கேட்குறாங்க, அவருக்கு ஜென்டில்மேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஷாருக் கான் ஸ்வீட்டஸ்ட் பர்சன் அப்படின்னு. அந்த வீடியோ பார்க்கணும்னா உங்களுக்காக ஒரு சின்ன வீடியோ கிளிப் இது.
Vijay garu
Terrific dancer.
Rajinikanth garu.
Superstar.
பாத்தீங்கன்னா நண்பர்களே, தலைவர் பேரை கேட்டாலே சும்மா அதிர்து இல்ல, சூப்பர் ஸ்டார். ஓகேங்க, நீங்க சொல்லுங்க, இன்னைக்கும் இல்லை என்னைக்கும் இல்லை எப்போதும் ஒரே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படின்னு எல்லாரும் தெரிக்கி விட்டுருக்காங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அது இல்லாம இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல் என்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.